அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள்மிகு nellaiappar kanthimathi அம்பாள் தேரோட்ட திருவிழாவுக்கு இன்றைக்கி கொடியேற்றம் மிக சிறப்பாக நடந்தது. எனது இத்தனை வருடத்தில் இன்றைக்கி தான் நான் முதல் திருப்பி இதை பார்க்குறேன். எனக்கு உள்ளமும் மகிழ்ச்சியும் மிக மகிழ்ச்சியாக இருக்குது. அனைவரும் இதை கலந்து கொண்டு ஆனந்தம் பெறுவார்கள்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற திருநெல்வேலியின் தலையாய திருக்கோவிலாகிய சுவாமி நெல்லையப்பர் அன்னை காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் மிக முக்கியமான திருவிழாவாக aani perunthiruvila கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்று மக நட்சத்திரத்தில் கொடியேறி கேட்டை நட்சத்திரத்தில் சுவாமி திருத்தேர் ஏறி நகர்வலம் வர உள்ளார். இந்த திருத்தேரானது தமிழகத்தில் மூன்றாவது மிகப்பெரிய தேராகும். முதல் தேர் திருவாரூர், இரண்டாவது ஸ்ரீவில்லிபுத்தூர், மூன்றாவது திருநெல்வேலி. இதற்கான பூர்வாங்கமான திருவிழா ஏற்கனவே துவக்கப்பட்டு விட்டாலும் இன்று கொடியேற்று விழா சீரும் சிறப்புமாக காலை பிரம்ம முகூர்த்தத்தில் நடைபெற்றது. பெருந்திரளான மக்கள் வந்து அம்பாளின் சுவாமி அம்பாளின் பா அன்ப பாக்கியத்திற்கு பாக்கியப்பட்டார்கள். இன்னும் ஒன்பது நாட்கள் மிக திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. மாலை நேரத்தில் ஒன்று முதல் ஏழாம் திருநாள் வரை சுவாமி அம்பாளுக்கும் பஞ்சமூர்த்திகளுக்கும் சோடசனை தீவாரணையும், எட்டாம் திருநாள் அன்று தங்கச்சப்பரத்தில் கங்காளநாதர் திருவீதி உலாவும், ஒன்பதாம் நாள் திருத்தேர் வ வலமும் நடைபெற இருக்கிறது. பக்த பெருமக்கள் மற்றும் அனைவரும் இத்திருவிழாவில் கலந்து சுவாமி அம்பாளின் அருளுக்கு பாத்தியப்படும்படி tirunelveli nellaiappar கோவிலின் அறங்காவலர் குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
நம நமசிவாயம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருநெல்வேலி மாநகரத்தில் இந்த நெல்லையப்பர் கோயில் ஆனி பெருந்திருவிழா சீரும் சிறப்பாக நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று கொடியேற்ற திருவிழா. இந்த பத்து நாள் திரு ஒன்பது நாள் திருவிழா இது. இன்று முதல் நாள் திருவிழா. இன்று சுவாமி அம்பாளும் பூங்கோயில் சப்பரத்தில் எழுந்தருள்வார்கள். பின்னாலே பாராயணம் நடக்கும். எல்லாரும் வந்து பெருமானுடைய சிவனருள் பெற வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம்.
ஹரஹர மகாதேவா. ஆடி பெரும் தேர் திருவிழா சுவாமி nellaiappar kanthimathi அம்மாள் திருக்கோயிலில் இப்போ காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு டு அஞ்சரை டயத்தில் கொடியேறி அது சம்மந்தப்பட்ட பூஜைகள்லாம் நடந்து விழா சிறப்பாக நடைபெற்றது. ஒம்பது நாள் திருவிழா இன்னையிலேருந்து ஆரம்பித்து இருபத்தி ஓராம் தேதி அன்னைக்கு நிறைய தேரோட்டத்தோடு நிறைவு பெறும். மக்கள் வந்து பக்கத்தில் உள்ள கிராமங்கள்லேருந்து நிறைய அளவில் கலந்துக்கிடுவாங்க. இது கோயிலில் நடக்கக்கூடிய பிரம்மோற்சவம் டெய்லி இரவு எட்டரை டு ஒம்பது மணி டயத்தில் வீதி பாராயணம் நடக்கும். வீதி பாராயணத்தில் சாமி அம்மாள் சப்பரம் நாலு ரத வீதியில் போகும்போது அதிகப்படியான அடியார்கள், பொதுமக்கள், அடியார்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு திருமுறை படிச்சுட்டு போவாங்க. பொதுமக்கள், டவுன் பகுதியில் உள்ள பொதுமக்கள் ஃபுல்லாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அருகில் உள்ள தெருக்கள் உள்ள ஆட்கள், பக்தர்கள் எல்லாமே வந்து வீதி பாராயணத்தில் வந்து அதிக அளவில் கலந்துக்கிட்டு சாமிக்கு வந்து ஒரு இதை கொடுக்கணும். ஏன்னா நம்ம பகுதியில் ஒரு பெரிய எழுச்சி உண்டாகும். வழக்கம் போல் சாமி முன்னாடி ஐம்பது பேர் நூறு பேர் இல்லாமல் நிறைய பேர் போகணும். வீதி பாராயணம் நடக்கும்போது அதிகமான அளவில் கலந்துக்கிறது நல்லது. குறிப்பாக ஆலய பாதுகாப்பு இயக்கத்திலேருந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மகா வீதி பாராயணம் ஆயிரம் பேர் கலந்து சப்பரம் முன்னாடி படிச்சுட்டு போன மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். பொதுமக்கள் எல்லாரும், டவுன் பகுதியில் உள்ள பொதுமக்கள் எல்லாரும் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டு வீதி பாராயணம் சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லாரும் ஒத்துழைப்பாக இருக்கணும்.
ஸ்ரீ குருப்பியோ நம. ஹரி ஓம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி, காந்திமதி உடனுரை நெல்லையப்பர் திருவடிகள் போற்றி. திருநெல்வேலி மாநகரத்திலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் காந்திமதி உடனுரை நெல்லையப்பர் ஆலயத்திலே மிதுன மாதம் என்று சொல்லப்படுகின்ற ஆனி பிரம்மோற்சவமானது விநாயகர் உற்சவத்துடன் தொடங்கப்பட்டு இன்று பிரம்மோற்சவத்தினுடைய தொடக்கமாக கொடியேற்ற நிகழ்ச்சியானது நடைபெற்றது. காலை மாலை இரண்டு வேளைகளும் ஒவ்வொரு வாகனத்திலும் வந்து ஒவ்வொரு அலங்காரத்திலும் வீதி உலா வந்து அருள்பாலிக்கின்றார். நான்காம் திருவிழா அன்று அறுபத்தி மூணு நாயன்மார்களுடன் எழுந்தருத்தலாகி வீதி உலா வந்து அருள்பாலிக்கின்றார். ஆறாம் திருவிழா அன்று ஞானப்பால் என்று சொல்லப்படுகின்ற அம்பாளுக்கு அம்பாளானவள் நமது எல்லோருக்கும் ஞானத்தை ஊட்டுவதற்காக ஞானப்பால் நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. ஏழாம் திருவிழா அன்று தாமிரசபை நடராஜரானவர் எழுந்தருத்தலாகி அருள்பாலிக்கின்றார். எட்டாம் திருவிழா அன்று கங்காளநாதரானவர் தங்கச்சப்பரத்திலே வீதி உலா வந்து அருள்பாலிக்கின்றார். சிகர நிகழ்ச்சியாக தேரோட்ட நிகழ்ச்சியானது இருபத்தொன்னாம் தேதி அன்று நடைபெற உள்ளது. காந்திமதியுடன் நெல்லைப்பர் அனுகிரகத்துடன் இந்த திருவிழா உற்சவமானது மிகவும் சீரும் சிறப்புமாக ஆரம்பிக்கப்பட்டு நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாவுடைய சிறப்பு அனைவரும் ஆலய பஞ்சமூர்த்தி தீபாராதனை ஒன்றாம் திருவிழா முதல் ஏழாம் திருவிழா வரை பஞ்சமூர்த்திகள், அதாவது விநாயகர், சுப்பிரமணியர், சுவாமி அம்பாள், சண்டிகேஸ்வரருக்கு பஞ்சமூர்த்தி தீபாராதனையானது மிகவும் சீரும் சிறப்புமாக மாலையிலே நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வீதி உலா நிகழ்ச்சியானது நடைபெ நடைபெறுகிறது. அனைவருக்கும் காந்திமதியுடன் நெல்லையப்பர் திருவடி பிரசாதமானது கிடைக்கும்படி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம், திருவடிகளை வேண்டிக் கொள்கிறோம். ஸ்தலத்தார் சாணிகர் மூர்த்தி சிவாச்சாரியார் அறிவோம்.
மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றுமெல்லாம் மருந்துயர் கெடுமவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. பொருந்துதன் புறவினில் கொன்றை பொன் சொரிதர துன்று பைம்போம் செருந்தி செம்பொன்மலர் திருநெல்வேலி உரை செல்வர்தாமே. பெருந்தன் மாமலர் மிசை அயனவன் அனையவர் பேணு கல்வி திருந்து மாமறையவர் திருநெல்வேலி உரை செல்வர் தம்மை. பொருந்து நீர் தடமல்கு புகலியுள் ஞான சம்பந்தன் சொன்ன அருந்தமிழ் மாலைகள் பாடியாட கெடும் அருவினையே. அருந்தமிழ் மாலைகள் பாடியாட கெடும் அருவினையே. திருச்சிற்றம்பலம். இந்த ஆனி பெரும் திருவிழான்னு சொல்லுவாங்க. அதாவது மற்ற ஊர்களெல்லாம் பிரம்மோற்சவம்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலியில் வந்து மகாவிஷ்ணுவே இந்த திருவிழாவை முன்னின்று நடத்துகிறாங்க. இந்த திருவிழா சிறப்பாகவும் இதே நடந்தேறதற்கும் இந்த சிறப்பான கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. இந்த திருவிழாவினை பொதுமக்களும் அடியார் பெருமக்களும் எல் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலியுரை செல்வர் புகழ் விண்முழவதிர இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. நாள் திருவிழாக்கள் உண்டு. தினமும் திருக்கோயில் நிர்வாகத்திலிருந்து மிக சிறப்பாக மலர் அலங்காரத்துடன் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். திருக்கோயில் நிர்வாகத்தில் உள்ள பணியாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். கோயிலே ரொம்ப பிரம்மாண்டமாக்கி வச்சுருக்காங்க. இந்த திருவிழா ரொம்ப சிறப்பு. ஏன்னா இதுக்கு முன்னால் வந்து கொடியேற்றம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இது வரைக்கும் ரொம்ப வருடங்கள் கழித்து இன்றைக்கி கொடியேறி இருக்குது. காந்திமதி அம்பாள் சமேத நெல்லையப்பர் பெருமானுடைய திருவருளோடு தேர் திருவிழா இனிதே நடைபெற்று எல்லா மக்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ எம்பெருமான் திருவடிகளை இறைஞ்சுகிறோம். திருச்சிற்றம்பலம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. திருநெல்வேலி நெல்லை சீமையில் மிகவும் சிறப்பாக nellaiappar kovil தேரோட்ட திருவிழா இன்று சிறப்பாக கொடியேற்றம் நிறைவாக அருமையாக நடந்தது. பக்தர்கள் அனைவரும் தரிசித்து பயனடைந்தார்கள். மேலும் வர இருக்கும் அடுத்த அனைத்து நிகழ்வுகளையும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் சிவன் காந்திமதி nellaiappar kanthimathi அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்காக பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிகவும் நெல்லை சீமை மகிழ்ச்சி பெறுகிறது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. என் nellaiappar kanthimathi அம்மன் தான் எங்களையெல்லாம் நல்ல மாதிரி காப்பாற்றி இன்றைக்கி எங்களை இன்றைக்கி இவ்வளோ மேல்நிலையில் வச்சுருக்காங்களே அவங்க தான். உங்கள் கோயிலில் தான் என் பிள்ளைகளெல்லாம் வளர்த்தேன். வளர்த்து இன்றைக்கி நல்ல மாதிரி மேல்மேலே இருக்காங்க. இந்த சிவபெருமானும் nellaiappar kanthimathi அருளால் தான் என் பிள்ளையெல்லாம் இன்றைக்கி நல்ல ஒரு முறையில் வந்திருக்காங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி இந்த நெல்லையப்பர் காந்திமதியை நம்பினாலும் என்னை கைவிடலை. இங்கே நல்ல மாதிரி வச்சுருக்காங்க. அது நெல்லையப்பர் அருளால் தான். சிவபெருமானை என்றைக்கும் வந்து கும்பிடுவேன். எங்கிருந்தாலும் அவளை மறக்க மாட்டேன். எனக்கு தேரட்டம்னா ரொம்ப பிடிக்கும் என் பிள்ளைகளுக்கும் எனக்கும். இன்றைக்கி சிவபெருமானை வந்து கொடியேற்ற பார்க்கறதுக்கு தான் ஓடி வந்தேன். என் நான் பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து பத்து நாளும் வாய்ப்பை கொடு இறைவா அப்படின்னு அவரை ரொம்ப வேண்டி கும்பிடுவேன். இன்றைக்கி ஒரு நாள் கஷ்டப்பட்டேன் நெல்லையப்பர் காந்திமதியால் இன்றைக்கி பிள்ளைகள்னாலும் நல்ல மாதிரி இருக்கும். இந்த சிவபெருமானுக்கு தான் நன்றி சொல்லணும். அவரை கூ பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து பத்து நாளும் திருநாள் பார்க்க வாய்ப்பை கொடு இறைவா இன்றைக்கி அவரை வேண்டி கும்பிட்டுட்டு போகிறேன்.
தென் தமிழகத்தில் மிகப்பெரிய திருக்கோயிலான சுவாமி நெல்லையப்பர் அருள் அருள் தரும் நெல்லையப்பர் அருள்மிகு nellaiappar kanthimathi அம்பாள் திருக்கோயில் ஆனி தேர் திருவிழா முதலாம் நாள் இன்று கொடியேற்றத்துடன் மிக சிறப்பாக விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோயில் பதினாலு ஏக்கர் நில நிலப்பரப்பு உள்ளது. ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முற்பட்ட கோயில் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒரு கோயில் உற்சவம் நடந்தாலே தேர் எல்லாம் திருவிழா வந்ததுக்கப்புறம் தான் இந்த உற்சவம்லாம் நடக்கும். பாடல் பெற்ற ஸ்தலமாகும். இது அதுக்கு முன்னக்கூட்டியில் உள்ள ஸ்தலம். இவங்க சொல்கிறது வந்து இப்படி சொல்கிறாங்க. அதனால் இது மிக சுயம்பு சாமி சுயம்புமூர்த்தியாகவும் இருக்கார், மூலமகாலிங்கமும் இருக்கார். இரண்டு சுவாமி சன்னதிகள் இருக்கிறது. மிக சிறப்பான ஸ்தலம். பல லட்ச பேர் வந்து மனித சக்தியால் தேர் இழுக்கக்கூடிய மிகப்பெரிய திருத்தேர். முந்நூற்றம்பது டன் எடை உள்ள தேர். முதலில் விநாயகர் தேர், இரண்டாவது சுப்பிரமணியர் தேர், மூன்றாவது சுவாமி தேர், நாலாவது அம்பாள் தேர், இரவு சண்டிகேஸ்வரர் தேர். ஐந்து தேர்கள் இழுக்கப்படும். அனைவரும் வந்து இந்த விழாவை சிறப்பித்து திருத்தேரை வடம் பிடித்து சுவாமியின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருநெல்வேலி அருள் தரும் அன்னை காந்திமதி அம்பாள் உடனுறை அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவில் ஆனி பெருந்தேர் திருவிழா இன்றைய தினம் கோலாகலமான விழாவுடன் கொடியேற்று விழா சிறப்பாக நடைபெற்றுகின்றது. இந்த திருவிழாவானது ஆனி பெருந்திருவிழா என்று கூறுவார்கள். ஏனெனில் இந்த திருவிழாவானது நாற்பத்தி எட்டு நாட்கள் நடைபெறுகின்ற திருவிழாவாகும். வருகின்ற ஆனி மாதம் மக நட்சத்திரத்தில் கொடியேறி ஆனி மாதம் கேட்டு நட்சத்திரத்தில் இந்த therottam நடைபெறும் என்பது சிறப்பு. நன்றி, வணக்கம்.
இன்று nellaiappar kanthimathi அம்பாள் கோவில் தேரோட்ட திருவிழாவிற்கு கொடியேற்றத்துடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நாலு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள் கொடியேற்றம் நிகழ்ந்து தீபாராதனைகள் முடிந்து மிகச் சிறப்பாக நடைபெற்றது.